மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். காலை வணக்கம். அந்த கால் அந்த கால் அந்த காலில் காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள். அந்த கால் அந்த கால் அந்த கால் அந்த காலில் சொல்லு. காலை வணக்கங்கள். Good morning, good morning. Laddu பாப்பா, லட்டு பாப்பா, காது வச்ச பாப்பா, மூக்கு வச்ச பாப்பா. இந்த மாயப்பொண்ணுக்கு ரொட்டி. முத்துக்குரும்பு இந்தா, முத்து இந்தையா. உடனே கோச்சிட்டு போயிடுவார். வா முத்துக்குறும்பு வா. இந்தா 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 இந்தாடா இந்தாடா. இதெல்லாம் இந்த ரொட்டி எடுக்க அவ்வளோ கிராக்கி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. செல்லு என்னது உடஞ்சி போச்சுங்க. அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. கடையில் கொடுத்து பார்த்தா சரி பண்ணி வந்துச்சு. இன்றைக்கி வந்துச்சு. நேற்று நைட்டு தான் வந்துச்சு. இன்றைக்கி காலைல கீழே விழுந்து அந்த பாருங்க, அந்த டெம்பர் மேலே இருக்க டெம்பர் மறுபடியும் உடஞ்சி போச்சு. என் பையன்கிட்ட சொன்னால் திட்டுவான். மூலையில் டெம்பர் உடஞ்சி போச்சு. அது ஃபோன் ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி இந்த டெம்பர் முனியில் விழுந்துருச்சு. விழுந்து டெம்பர் ஒர்க் ஆகலை, அது டெம்பர் உடஞ்சிருச்சு. இப்போ தான் நைட்டு தான் மாற்றிட்டு வந்தான். மாய பொண்ணுக்கு ரொட்டி வாங்கிக்கிறா. நான் ஒரு வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆமாம், என் செல்லு உடஞ்சி நொறுங்கி போனனால இப்போ இருந்து ஒரு நாலஞ்சு நாள் சுத்தமாக இது கையில் செல்லில் நொறுங்கி போச்சு. மாதிரி சென்னையிலலாம் பயங்கரமாக புயல்ன்றாங்க. எங்கள் ஊர் ஒரு இருட்டாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், மழை சாரல் விழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த இன்ன வரைக்கும் விழுந்துச்சு, இப்போ தான் விட்டுருக்கு. இருட்டாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே, ஒரு வாரமாகவே அப்படி தான் இருக்குது இருட்டாக. எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ காக்கா, குருவி, அணில் என்னென்னமோ வந்துக்கிட்டு இருந்துச்சு, மைனா எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா மயில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இந்த இந்த இடத்துல அந்த பாதை தெரியுது பாருங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு எட்டு மயில் வந்து நாய்க்கு சோறு வச்சுருந்த சோறை சோறு போட்டுக்கிட்டு இருந்தேன் மதியானம். அதுகளும் வந்துடுச்சு. இந்த எலுமிச்சை மரத்தில் படுத்துடுச்சு. நான் அந்த வாசப்படிக்கிட்ட சோறு போட்டேன், வந்து எல்லா மயிலும் சாப்பிட்டுச்சுங்க. அதை ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கணும். இன்றைக்கி சோறு போடுறப்ப வீடியோ எடுப்பேன். இன்றைக்கி வந்துச்சுன்னா சோறு போட்டு வீடியோ எடுப்பேன் நான். இந்தா லைட்டை அமர்த்திடுங்க, பாத்ரூம் லைட்டு, பாத்ரூம் லைட்டை அமர்த்திடுங்க.
மாயப்பொண்ணு வந்து ரொட்டி வாங்கி போய் சாப்பிட்ற பசி. அவள் சோறு வச்ச சோறு அப்படியே இருக்குது சாப்பிடாம. அந்த நாய் இந்த மழை காலத்தில் சோறு கிடைக்காம கஷ்டப்படுது. இதுகளுக்கு சோறு போட்டால் சேட்டாது. நல்லா சிக்கனும் பாலும் கலந்து போட்டேன். நல்லா முத்துக்குருமே சாப்பிட்ருக்கேன். மாயா தட்டில் அப்படியே சோறு இருக்குது. ஆனால் அவள் பசியில் வந்து ரொட்டி வாங்குறான்னு ரொட்டி வாங்க மாட்டாள். பயங்கரமான மழை குளிர் எங்களுக்கு. மரம்லாம் பாருங்கள் அப்படியே அசையாமல் நிற்கிது. இலை பூரா உதிர்ந்துருச்சு. மாசி மாதத்துல தலையும் பாருங்கள், அது மாதிரி இப்போயே உதிர்ந்துருச்சு. வர குச்சி குச்சியாக இருக்குது மரம். அடர்த்தியாக இருட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குச்சி குச்சியாக இருக்கும், பூரா உளுந்துருச்சு. மற்ற சென்னையில் இருக்கவங்கலாம் எப்படி இருக்காங்கன்னு தெரில. சரி, நியூஸில் பார்த்தேன், எங்கெல்லாம் பார்த்தா தண்ணியாக வெள்ளமாக இருந்துச்சு. டிசம்பர் மாதம் எப்பயும் அப்படி தான் இருக்கும். தெரிஞ்சவங்க சேஃப்டியாக இருந்துக்குவாங்க, புது ஆளுங்க தான் கஷ்டப்படுவாங்க.
பாருங்கள், எங்கள் வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே எவ்வளோ மயில் மேய் மேயுதுன்னு பாருங்கள். அம்மா மயில், அப்பா மயில், பிள்ளைங்க மயில் எவ்வளோ சூப்பராக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அழகாக முருகனே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. அம்புட்டு அழகு பூரா நீட்டு நீட்டமாக இருக்காங்க, பெருசு பெருசாக இருக்காங்க. ஃபேமிலியோடு மேய்கிறானுங்க. ஏய் கத்தாத போயிரு, மயில் மேயட்டும். முத்து கத்தக்கூடாது, மயில் மேயட்டும் பாவம்.
பாருங்கள், இவன் தான் எங்கள் விருமாண்டி. வெளியில் போகணுமாமா, ரொட்டி கொடுத்தே வேணாண்டி எடுத்து கிளி சீ சீட்டு எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்கள். இவன் வந்து என் பசங்க வந்து கோயம்புத்தூரில் வளர்த்த நாய். அது வந்து ரொம்ப சேட்டையே பண்ணுறது இல்லைங்க, சமத்துங்கவன். வெளியில் மாத்திரம் போகணுன்றான், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. வெளியில் விட்டால் ரோட்டுக்கு போயிட ஹைவேக்கு போகிறான். அதனால் நான் வெளியில் விடாமல் இருக்கேன். இப்போ இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு நின்றுட்டு வந்து இப்போ சாப்பிட்றான், ரொட்டி சாப்பிட்றான், வறுக்கி சாப்பிட்றான். அவங்களுக்குலாம் வறுக்கி போட்டுட்டு பப்புக்கு வறுக்கி போட்டுட்டு அவங்க அங்கே வீட்டில் அடைச்சிட்டு, இது சர்வீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு தான் பாருங்க. எங்களோட காரு கார் வாஷ் அங்கே தான் நானுங்க
உட்காந்துருக்கேன். இங்கே வந்து இங்கே இருந்தால் அவன் புதுசாக வந்திருக்கான். ஆனால் வரும்போதே பெரிய ஆள், இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கான். ஆனால் பரவாயில்ல, வந்தோடனே பழகிக்கிட்டாங்க. கடிக்கிறவோ விரட்டவோ எதுவுமே பண்ணல. ஆளுக மேலே தவறுது வைக்கிறது எதுவும் கிடையாது. ரொம்ப ஒழுக்கம். பாத்ரூம் கூட கிட்ட இங்கே போகாது, இந்த ஏரியாவில் போகாது. கேட்டை திறந்து விட்டால் வெளியே போகும். அல்லது அந்த ஆப்போசிட் அந்த பில்டிங் இருக்கு பாருங்க, பில்டிங்க்கு அந்த சைடில் ஒரு இடம் இருக்குது, அந்த பாதை. அதில் அங்கிட்டு ஃபுல்லாக காலி இடம் தான். அதில் போய் பாத்ரூம் போயிட்டு வரும். ரொம்ப ஒழுக்கமான நாய். நாங்கள் இதுக்கு என்ன பேருன்னே தெரில. அவங்க அவங்க பேர் என்னமோ ஜூ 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 ஜூன்னுக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் வந்து விருமாண்டி விரும்புன்னு பேர் வச்சுருக்கேன். அவன் ஆள் முக்காலாக இருக்கேன், அதனால் விருமாண்டி இவனுக்கு பேர். ஆள் நல்லா பிக் பாயாக இருக்கான். அவனுக்கு இவனுக்கு ரொட்டி போட்டுட்டு மணி ஒம்பது இருபதாச்சு. போய் எங்கள் மாமியாருக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், கூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் விருமாண்டி தான் இங்கே இங்கே விரும்பு விரும்பு டேய் இந்த இங்கே திரும்பி பாரேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இந்தா ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நான் கிளம்புறேங்க. என்ன ரொட்டி சாப்பிட்டு முடிச்சிட்டானா கேட்டை திறந்து விட சொல்லி என்னை உசுரவங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி சண்டேனால கார் வாஷ் இன்றைக்கி லீவு எங்களுக்கு. அவனுக்கு இந்தா அவனுக்கு ரொட்டி போட்டுட்டு அவன் இந்த பாருங்க படுத்துக்குவான். அப்படி திண்ணையில் ஏறி படுத்துக்குவான். அதாவது அந்த ரூம் திறந்து விட்ருக்கேன். அந்த ரூமுக்குள்ளே மழை கிழ பெஞ்சாலோ குளிர் அடித்தாலோ அந்த ரூமுக்குள்ளே போய் படுத்துக்கிறதுன்னு தான் ரூமை திறந்து விட்ருக்கேன். போய் படுத்துக்குவான். Okay friends, bye, see you, tata.